ஹானின்பா, முதல் முறையாக தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் போட்ட பக்காவான பிளானுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கூட்டணி குறித்து ரொம்பவே முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ இதை பத்தி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தவெக கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா அப்படின்றதையும், அப்படி கூட்டணி வைத்தால் எந்த கட்சி கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, ஆல்ரெடி தவெக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூடவும் திமுக கூடவும் கூட்டணி இல்லை அப்படின்றத உறுதி பண்ணிட்டாங்க. இதன் மூலம் இந்த இரண்டு கட்சியை தவிர்த்து மற்ற கட்சி கூட தான் கூட்டணி வைக்க அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. அதன்படி தற்பொழுது இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக, தவெக போன்ற கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தால் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு 80% வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு தவெகவோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜய் சார் கிட்ட அறிவுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக விசிகவிற்கு திமுகவுடன் தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை இருக்கிற காரணத்தினால இதன் பயன்படுத்தி கூட்டணிக்கு வர வைப்பதற்கான வேலைகளை தவெக நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி கூட்டணி வைக்க போகும் அனைத்து கட்சிக்குமே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக கடைசி நேரத்தில் தவெக கூட நிறைய கட்சிகள் இணைய வாய்ப்பு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த முக்கியமான எம்எல்ஏ வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் கூட கூட்டணி வைத்தால் மட்டுமே நாங்க போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். இந்த ஒரு காரணத்தினால தற்பொழுது அதிமுகவுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருக்குது. கடைசி நேரத்துல எது வேணாலும் நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஸோ 2026 உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.